வாருங்கள் நேயர்களே, Seithigalum pinnanigalukku செல்லலாம். நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்போடு வழங்குவோர் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சமுதாய மக்கள் ரிப்போர்ட் வாரப்பத்திரிகை தினத்தந்தி. திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் சிபிஐ மேற்பார்வையில் ஐந்து பேர் அடங்கிய சிறப்பு விசாரணை குழு அமைப்பு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சத்தீஸ்கரில் இருபத்தி எட்டு நக்சலைட்டுகள் சுட்டுக்கொலை. சென்னை விமான நிலையத்தில் நான்கு கோடி தங்கம் பறிமுதல். சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு மத்திய மாநில அரசுகளின் நிதி பகிர்வு எவ்வளவு அப்படின்ற விவரத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தலைப்பு செய்தி.
தலைப்புச் தலைப்புச் செய்திகள்.
ஆ
இந்து.
ம்
இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் வியூகங்களால் மத்திய கிழக்கு நாடுகளில் அச்சம். போர் பதற்றம் குறித்து மோடி அவசர ஆலோசனை.
ம்
திருப்பதி கலப்பட நெய் குற்றச்சாட்டு. சிபிஐ மேற்பார்வையில் சிறப்பு குழு விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு.
ம்
சத்தீஸ்கர் வனப்பகுதியில் போலீசார் நடத்திய என்கவுண்டரில் முப்பத்தி ஆறு மாவோயிஸ்டுகள் உயிரிழப்பு.
ம் ம்
தலைப்புச் செய்தி.
ம் ஆமாம், தலைப்பு செய்தி அதான். லட்டு விவகாரத்தில் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டு வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க, கூட்டுக்குழு விசாரணை வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்து பேர் கொண்டவர்களை போட்டிருக்காங்க. அப்போ ஏதோ முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பொறி அவங்களுக்கு நீதிபதிகளுக்கு தட்டி இருக்கு. அதனால் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதை வந்து சந்திரபாபு நாயுடு வந்து வரவேற்கிறார். நம்ம நாங்கள் இதை வரவேற்கிறோம். இந்த மாநில விசாரணை இல்லைனாலும் பரவாயில்ல, மத்திய அரசு விசாரணை நடத்தினாலும் சரிதான். சுப்ரீம் கோர்ட் அடிப்படையில் குழு நடத்தி விசாரணை நடத்தினாலும் சரிதான். இந்த விசாரணையை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. லட்டு விஷயத்தில் பெரிய பெருசாக நம்மளும் வந்து அதில் இன்னும் வந்து சொல்லி இது பண்ணலை. இந்தியாவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, உலக நாடுகள் மத்தியில் ஏகப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இதை வந்து பேசி இன்னும் நம்ம வந்து அதில் நேரத்தையும் சிந்தனையையும் நிறைய செலவிட தேவையில்லை அப்படிங்கிறது நமக்கு தேவைக்கு நம்ம நம்ம அதில் கருத்து சொல்லிக்கலாம். சத்தீஸ்கரில் வந்து இருபத்தெட்டு நக்சலைட்டுகள் வந்து சுட்டு படுகொலை பண்ண பண்ணப்பட்டிருக்கு.
முப்பத்தி ஆறு.
அதில் முப்பத்தாறு போட்டிருக்கா, இதில் இருபத்தெட்டு போட்டிருக்காங்க.
இது
அதில் என்னன்னா சத்தீஸ்கரில் வந்து அப்பப்போ வந்து ஏதாவது வந்து நக்சலைட்டுகளுடைய நடமாட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கிராம பகுதிகளுக்குள்ளே போய் வந்து காவல்துறை துணை இராணுவத்தினர் வந்து போய் வந்து அந்த இதை வந்து பார்த்துருக்காங்க. அங்கே நக்சலைட்டுகள் நெருங்க நெருங்க நக்சலைட்டுகள் சுடவும் திரும்ப இங்கேருந்து சுடவும் போலீஸார் சுடவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தெட்டு முப்பத்தாறு பேர்கிட்ட சுட்டு அவர்களுடைய சடங்களை சடலங்களை எல்லாம் மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. நக்சலைட்லாம் நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்னாரு அமித்ஷா. எப்போ போனோம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே.
இந்த ஒரு வருஷத்துல நூற்றி எழுபத்தி நாலு என்கவுண்டர் நக்சலைட்.
ம் நாங்கள் ஒழிச்சிட்டோம், அவங்கெல்லாம் வந்து ஆயுதங்களை த போட்டு ஓடி போயிட்டாங்க, எந்த மாநிலத்துக்கு போனாங்கன்னே தெரியல, ஆ கண்ணுக்கு தெரியாது கண்ணுக்கே தெரியாத தூரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லப்பட்டது. ஆ அதுதான் வந்து பவ இது வலிமையான அரசு அப்படின்றதுக்கெல்லாம் அடையாளம் இதுதான் அப்படி இப்படின்ட்டுலாம் பீத்திக்கிட்டு இருந்தவங்க இன்னும் வந்து எந்த மாநிலத்திலையும் அவர் அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை தீர்க்காத வரை எந்த போராட்டமும் வந்து முடிவுக்கு வராது. அந்த மாநிலங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். அந்த மாநிலங்களுடைய மாஜ மக்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கறது கூட தயாராக இல்லாத அரசு அப்புறம் எங்கேருந்து வந்து இதை வந்து சரி கட்ட போகுது? அதனால வந்து போராட்டங்களை வந்து அவர்கள் தொடர்ந்து வைத்து இருந்து கொண்டு தான் இருக்கும். எல்லா வடகிழக்கு மாநிலங்களையும் இது வந்து பெரும்பாலான சிக்கல்கள் இருக்கக்கூடிய மாநிலங்களாக தான் இருக்குது. சென்னை விமான நிலையத்தில் நான்கு கோடி மலேசியாவிலேருந்து கொண்டு வந்த தங்கம் வந்து கைப்பற்றியிருக்காங்க விமான நிலையத்தில். ஆமாம், மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டத்துக்கு வந்து மத்திய மாநில அரசு நிதி ஒப்புதல் கொடுத்துட்டாங்களா மத்திய அரசு. மெட்ரோ நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முதலமைச்சர் மூன்று கோரிக்கைகளை கொண்டு போய் அங்கே வச்சார். ஒன்று, கல்வி நிதியாண்டின் தொகையை வந்து நீங்கள் வந்து விடுவிக்கணும். இன்னொன்று வந்து மெட்ரோ இரண்டாம் திட்டத்துக்கான நிதியை வந்து நீங்கள் ஒப்புதல் நிதியை விடுவிக்கணும். மூன்றாவது வந்து மீனவர்கள், இலங்கை மீனவர்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு, நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் அப்படின்ட்டு முதலமைச்சர் மூன்று கோரிக்கை தான் நச்சுன்னு கொண்டு போய் வச்சது. அந்த கோரிக்கையில் நம்ம அப்போவே சொன்னோம், ரெண்டாவது இந்த மெட்ரோ திட்டத்தை வந்து ஓகே பண்ணிடுவாங்க. ஏன்னா யார் லண்டன்லேருந்து யார் அது அண்ணாமலை வந்து கடிதம் எழுதியிருக்காருல்ல பிரதமருக்கு, மெட்ரோ திட்டத்தை வந்து நீங்கள் ஒப்புதல் கொடுத்துருங்க, பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அது வந்து அப்படி இருந்தால் தான் அவரும் எழுதுவார், இல்லைன்னா அவர் எழுத மாட்டார்ல. ஆ மீனவர் பிரச்சனைக்கெல்லாம் கொடுத்துருக்காரா? நிரந்தர தீர்வு காணணும்னு கொடுத்துருக்காரு, கொடுத்தாரா? கல்வி நிதி ஆண்டுக்கு அதையும் கொடுத்துருங்க அப்படின்னு அண்ணாமலை லெட்டரில் கொடுத்தாரா? இல்லை, இதுக்கு தான் கொடுத்தாரு. அப்போ இது ஏற்கனவே வந்து என்ன என்ன செய்யப்பட்டது, இது ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டம் இது. அதனால் வந்து என்ன செய்யுது, கொடுத்துருவாங்க அப்படின்றது நம்ம இந்த நிகழ்ச்சியிலேயே முன்னாடியே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதில் என்ன அப்படின்னு சொன்னால், பிஜேபிக்காரர்கள் செய்யக்கூடிய பிரச்சனை இதில் என்ன குழப்பம் அப்படின்னா, ரெண்டாம் கட்டத்து இதுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கோடி வந்து மத்திய அரசு கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு போட்டு விட்ருக்காங்க சமூக வலைதளங்களில். அதுதான் வந்து இப்போ பிரச்சனையாக இருக்குது. என்ன அப்படின்னா, அது இவங்க கொடுத்தது எவ்வளோ அப்படின்னா ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி கோடி தான். யாருக்கு கொடுத்தது? மத்திய அரசு தந்தது, சரியா கொடுக்க போகிறது. என்ன அதுக்கு வந்து இவங்க அறுபத்தி மூணாயிரம் கோடி சொச்சம் வந்து கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சமூக வலைதளங்களை போட்டு ஒரு இதை பொய்யான தகவலை வந்து இந்த பிஜேபிக்காரர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வந்து இருக்குது. ஆமாம், மிச்சம் வந்து இருக்கக்கூடிய தொகையை வந்து மாநில அரசும் பற்றாக்குறைக்கு கடனாகவும் வந்து முப்பத்தி மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி வந்து கடனாகவும் வந்து வாங்கி தான் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து சாத்தியப்படுத்த போகிறாங்க. அதனால் வந்து மத்திய அரசே அறுபத்தி மூணாயிரம் கோடி சொச்சம் வந்து கொடுத்துருச்சு அப்படிங்கிறது பொய்யிலும் பொய், வடிகட்டின பொய். அதை வந்து மக்கள் யாரும் நம்ப வேண்டாம். கொடுத்தது ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி கோடி தான். மிச்சத்தை வந்து மாநில அரசும் அதுக்கப்புறமா கடனாகவும் வாங்கி தான் வந்து என்ன செய்யுது, இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து நிறைவேற்றுகிறது. கவிஞர் மு மேத்தா பின்னணி பாடகியாக பி சுசீலாவுக்கு வந்து கலைத்துறை வித்தகர் விருது, கலைத்துறை வித்தகர் விருதை வந்து மு மேத்தாவுக்கும் இவங்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக வந்து கொடுத்துருக்காரு. ஆமாம், கொலை வழக்கில் கைதானவரை அழைத்து சென்ற போது போலீசார் வெட்டி விட்டு தப்ப முயன்ற ரவுடி துப்பாக்கி சூடு. ஆமாம், இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து நடந்திருக்கு. ஆமாம், கைது செஞ்சு போலீஸார் கூப்பிட்டு போயிருக்காங்க. அதில் வந்து கொலை வழக்கு சந்தேக கேஸில் கொலை வழக்கும் கூட அதில் வந்து கூட்டிகிட்டு போகும்போது வழியிலேயே வந்து அவர் என்ன செஞ்சுருக்காரு, ஆமாம், ஆயுதம் ஏந்தி அடிச்சுட்டு தப்பி முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. சுடுங்க சுடுங்க, துப்பாக்கி சூடு நடத்துங்க, உங்கள்கிட்ட அதுதானே கையில் வச்சுருக்கீங்க, நல்லா சுடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சுட்டாலும் எந்த ரவுடியும் குறைய போகிறது இல்லை, கூட கூட வந்துக்கிட்டு தான் இருக்குது. வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறதும் பெண்கள் மீது ஆன வன்மமும் அழிச்சாட்டியங்களும் கொடுமைகளும் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கேயும் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியல. ம்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கில் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது.
ம்
இதில் முக்கிய குற்றவாளிகளாக வடசென்னை ரவுடி நாகேந்திரனும், இரண்டாவது குற்றவாளியாக சம்போ செந்திலும், மூன்றாவது குற்றவாளியாக அஸ்வத்தாமனும் சேர்க்கப்பட்டுள்ளனர்.
ம் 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 ம்
இதில் தேடப்படும் குற்றவாளியாக சம்போ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
ம் ஆமாம், அது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு எந்த அளவுக்கு அப்படியே நீண்டுக்கிட்டு போயிடுச்சுன்னா அதில் பெரும்பாலான கட்சி நிர்வாகிகள் உறுப்பினர்கள் எல்லா கட்சி நிர்வாகிகளும் இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு கிட்டத்தட்ட. சரியா? இன்னும் அதில் எந்த கட்சியை சேர்க்கலன்னா பைடன், ஜோ பைடன் கட்சியும் ட்ரம்ப்புடைய கட்சியும் இவங்க ரெண்டு பேர் பேரை தான் சேர்க்கலை. ஆ ஆமாம், கூட நெதன்யாவை சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்குவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து எல்லா கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்து அதில் வந்து குற்றப்பின்னணியில் வந்து சிக்கியிருக்காங்க. அது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ஏ ஒன் ஏ டூலாம் போட்டு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வரட்டும், அதுக்கப்புறமா பார்ப்போம். அந்த அதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த கொலைக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமாம், செ சென்னை விமா மெரினா மெய்சிலிருக்க வைத்த விமான நிலையங்களில் சாகச ஒத்திகை, கொளுத்து வெயிலில் கண்டு ரசித்த மக்கள். ஒரு பக்கம் அதை ரசிச்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து டிராஃபிக்கு.
பெரிய அளவில் வந்து டிராஃபிக்கு ரோடு எல்லாம் வந்து மாற்றி வந்து கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து நடக்க போகுது விமான சாகசம். அதில் வந்து தமிழர்கள் வந்து ஏர்ஃபோர்ஸில் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த சாகசத்தை ஈடுபடுத்தக்கூடிய தமிழர்கள் அவர்கள் அதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அதில் யார் அப்படின்னு சொன்னால் அவங்க அஜய் தசரதி, சித்தேஷ் கார்த்திக் ஆகிய இரண்டு பேர் வந்து தமிழகத்தில் சாகச வீரர்கள். இவர்கள் இவர்களும் அதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க. அதில் இது பண்ணுவாங்க. திருப்பதி குடை ஊர்வலத்தில் வந்து பாதுகாப்பு பணியில் இருந்த இன்ஸ்பெக்டர் வந்து திடீர் மரணம். அவர் பாதுகாப்பு சென்னை வந்து கொரட்டூர் பகுதியில் வந்து இன்ஸ்பெக்டராக பணியாற்றிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து இரண்டு மகள்கள், ஒரு மகன் இருக்காராம். ஆமாம், ஏர்வாடியில் வசித்து வருகின்றனர். முத்துக்குமார் ஆவடி குடியிருப்பில் வசதி வர ஆவடியில் வசித்து வசித்து வராரு. இவர் வந்து சென்னை திருவள்ளூர் சாலையில் வந்து நேற்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போது வெயிலுடைய தாக்கத்தில் வந்து திடீர்னு மயக்கடிச்சு கீழே விழுந்திருக்காரு ரோட்லேயே. அக்கம் பக்கம் உள்ளவங்க ஊர் மக்களை அவரை தூக்கிட்டு போய் வந்து ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்க. பார்த்தா அவர் வந்து ஏற்கனவே இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்கார், மாரடைப்பு தான் இறந்து போயிருக்கார் அப்படின்ட்டு முதலமைச்சருக்கு தகவல் தெரிந்து முக முதலமைச்சர் வந்து அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. தெரிவித்த பிறகு வந்து அவருக்கு இன்ஸ்பெக்டருக்கு வந்து நிவாரண நிதியாக வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வந்து கொடுத்துருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இருபத்தஞ்சி லட்சம்லாம் பத்தாது முதல்வர் சார், அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப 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 கம்மி. ஆ என்ன கள்ளசாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கே பத்து லட்சம். ஆ பத்து லட்சம் தானே? ஆ கரெக்டாக சொல்கிறேன்னா பத்து தானே? ஆ அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாவாவது நீங்கள் வந்து கொடுக்கணும் குறைஞ்சபட்சம் இன்ஸ்பெக்டருடைய மரணத்துக்கு நிவாரண நிதியை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். உங்கள் இலாக்கா அது, உங்கள் இலாக்கா இன்ஸ்பெக்டரை வந்து உயிரை பணயம் வைத்து காவல் காக்கும் காவலர்களுக்கு இவ்வளவுதான் வந்து நிதியா நிவாரண நிதியா அப்படின்றதான் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய தொகை அது. ஆமாம். தமிழகத்தில் நான்கு நாட்கள் அதிமுக பொதுக்கூட்டம். காஞ்சிபுரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். காஞ்சிபுரத்தில் இப்போ அவங்க பால விழா நடத்தினாங்களே, அதுக்கு எதிர்கூட்டம். நாங்கள் எதிர்கட்சி இல்லைங்க, அடுத்து அவங்க நடத்திட்டு போனால் அதுக்கடுத்து அதே இடத்துல திரும்ப நாங்களும் வந்து ஒரு கூட்டத்தை நடத்துவோம் அப்படின்ற அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் எப்படியாவது வந்து இந்த முறை மறுபடியும் வந்து யாருக்கு சவாலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிமுகவுக்கு தான் சவாலாக இருக்குது. என்ன சவாலாக இருக்குன்னா, விஜய் இப்போ களத்துக்கு வர்றதுனால அவரும் வந்து இது ஆரம்பிச்சிட்டார்ல. ஆ ஆமாம், பூமி பூஜையை போட்டு மாநாட்டுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டார், மாநாட்டுடைய வேலைகள். அது அவரும் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு வராரு. இப்போ இப்போ தான் ஒன்று ரெண்டு வெளியே வருது, ஒரு ஒரு வார்த்தை வருது. ஆ என்னைய வந்து அரசியல் தெரியாது, அரசியலை பற்றி விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்களே, அதெல்லாம் வந்து நான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு சொல்லி காட்டுவாங்க அப்படின்ற அளவுக்கு நாங்கள் வந்து பணியில் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பெரிய குட்டலான பேச்செல்லாம் எதுவும் கிடையாது. நேர்மையான அளவில் நேர்மறையான பேச்சாக தான் இருக்குது விஜய். இது இது வரைக்கும் அது எழுதி கொடுத்து வசனங்கள் படித்து வந்து சொல்கிறாரா இல்லை அவராக சொல்கிறாரான்றது தான் சந்தேகம். அதுதான் நம்ம இன்னும் கிளாரிஃபிகேஷன் ஆகணும். ஏன்னா எப்போவுமே வந்து சினிமாவில் கதை வசனம் டைரக்ஷன்லாம் எழுதி கொடுத்துருவாங்க, அவர் படிச்சுட்டு வந்து சர சரன்னு பேசிடுவாங்க. இது அப்படி இருக்கக்கூடாதுல்ல அரசியல்ல. அதனால வந்து அவர் யதார்த்தமாக அவர் வந்து அவருடைய தளத்தில் அவர் பேசுகிறாரா இல்லையான்றது வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அது பேசின இது வந்து நல்லா இருந்தது, அதுக்காக நம்ம சொல்ல வரோம், வேற ஒன்றும் கிடையாது. அவருடைய பேச்சை வந்து வரவேற்கிறோம். இந்த சவாலில் தான் அதிமுக வந்து தன்னை இரண்டாவது இடத்திலோ அல்லது முதல் இடத்திலோ தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிலைமை அதிமுகவுக்கு பிரச்சனை இருக்கு. ஏன்னா ஏன்னா விஜய் முந்தி அடித்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருச்சுன்னா அது இன்னும் கூட அதிமுகவுக்கு பெரிய சரிவாயிரும். அதுக்கப்புறமா அதிமுகவை மீட்டு எடுக்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். அது இன்னும் இது நீச்சல் போட வேண்டியது வரும். சரியா? ஆகையினால வந்து இப்போவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அது துரிதமாக நம்ம தமது ஓட் பேங்கையை வந்து ஓட் பேங்கை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதும், இரண்டாவது இடத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. முதல் இடம் பிடிக்கலனாலும் பரவாயில்ல, சரியா? அடுத்து இருபத்தாறுல முதல்வர் ஆகலாட்டினாலும் பரவாயில்ல, ஆளுங்கட்சியாக வரலனாலும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் எதிர்கட்சியா இரண்டாவது முதல் இது எதிர்கட்சியாவது பிரதான எதிர்கட்சியாவது வலுவான எதிர்கட்சியாவது அவர் வந்து வரணும் அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாட்டில் வந்து அவங்க வந்து துரிதப்படுத்துறாங்க. அதிமுக காரர்களுக்கு வந்து முடக்கி விடப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து துரிதமாக பணி செய்து கொண்டு வருகிறார்கள். களத்தில் பார்ப்போம், இருபத்தி ஆறுல வந்து களத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் செய்தி. ம் ம்
தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்துக்கு ஆள் சேர்த்ததாக சென்னையில் இளைஞர் கைது.
ம்
தண்டையார்பேட்டையில் சேட் என்கிற அப்துல் ரஹீம் முப்பத்தி ரெண்டு வயதுடைய இவர் ஹிஸ்புத் தஹ்ரீர் இயக்கத்திற்கு ஆதரவாக பேசியதாகவும் அவர்கள் வீட்டில் தடை செய்யப்பட்ட புத்தகங்கள் இருந்ததாகவும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ம் ம் ம்
இவர் பள்ளிவாசலில் இமாமாக இருந்ததாகவும் தெரியப்படுகிறது.
ம் ம் ஆமாம், தடை செய்யப்பட்ட புத்தகங்கள். அவர் வந்து இமா அவர் வந்து இமாம் போல இருக்கு தண்டையார்பேட்டையில். ஆனால் என்ன அவர் வந்து எத்தனை பேர் ஆளை சேர்த்தாரு, எங்கே என்ன என்ன கேன்வசிங் நடத்தினாரு, எந்த இதுவும் ஆதாரங்கள்லாம் பெருசாலாம் ஒன்றும் இது பண்ண கிடையாது. ஆ ஆமாம், ஏதோ தகவல் வந்து இருக்கு, ஃபோன் கான்டாக்ட் இருக்கும் இருக்கலாம், அது ஏதாவது ஒன்று இருந்திருக்கும் போல். அதை வச்சுக்கிட்டு இவங்க போயிருக்காங்க. சில புக்ஸை எடுத்துக்கிட்டு இஸ்லாமிக் புக்ஸு பார்த்தாலே ஆகாது அவங்களுக்கு பொதுவாகவே, சரியா? ஆமாம், முஸ்லீம்களுடைய அந்த இஸ்லாமிக் புக்ஸு பார்த்தாலே அவங்களுக்கு ஆகாது, சரியா? அந்த புக்ஸுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஆதாரப்பூர்வ அடிப்படையில் தான் வந்து எழுதப்பட்டிருக்கும். அதை வந்து எடுத்து கையில் வச்சுருக்காங்க. கேட்டால் குஜராத் இனப்படுகொலையுடைய புக்கு இருந்தது, அது இருந்துச்சு, இது இருந்துச்சுன்னு. அதெல்லாம் நடந்தது தானே. நடத்தினவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு? ஆ அவங்க தான் இன்றைக்கி வந்து அதிகாரத்தில் கோல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள விட்டுட்டாங்க. அந்த புக்கை எழுத வ நடந்த சம்பவங்களை, கொடூர சம்பவங்களை புக்கு புத்தகம் வாசிப்பது ஒரு பெரிய குற்றமா அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் என்ஐஏ வந்து தன்னை யோக்கியம் சிகாமணி மாதிரி வந்து அவங்க வந்து தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல டெல்லியில் வந்து ஒரு என்ஐஏ அதிகாரி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபது லட்ச ரூபா லஞ்சம் வாங்குற குற்றத்துக்காக சிபிஐ போய் என்ஐஏ அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த லட்சணத்துல தான் என்ஐஏ இருந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து என்ஐஏ வந்து பெருசாக வந்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. என்ஐஏவுடைய பெரும்பாலான வழக்குகள் வந்து கோர்ட்டில் போய் ஆமாம் பிடிப்ப பிடிச்சு கொண்டு போய் குற்றப்பதிவை தாக்கல் செய்த அனைத்து ஆட்களையும் வந்து கோர்ட்டு வந்து அவங்கள விடுவிச்சுட்டு இருக்கு. இவங்க மேலே குற்றம் நிரூபிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விடுவிச்சுக்கிட்டு இருக்கு. திரும்ப திரும்ப கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து மூக்கார்த்துக்கிட்டு போய் நிற்காதீங்க, உங்களுக்கு அது ஏன் இந்த தேவையில்லாத வேலை அப்படின்றது என்ஐஏக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைகள் அதிகமாக செய்யுதுங்கிறது தெரியல. இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம். சரியா? ஈரான் தலைவர் வந்து அயாத்துல்லா அலி கொமேனி வந்து மிர மிரட்டல் விடுத்திருக்காராம். நேற்று ஜும்மா முடிஞ்சு ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜும்மா ஸ்பீச்சுக்கு அப்புறம் ஜும்மால பொதுமக்கள் எல்லாத்தையும் அழைப்பு கொடுத்து பேசி அதில் வந்து நெதன்யாகு தலையை வந்து நாங்கள் வந்து வெட்டி வீழ்த்துவோம், நெதன்யாகு தலை தான் எங்களுடைய வெட்டி வீழ்த்துறது தான் எங்களுடைய சபதம் அப்படின்னு சொல்லி அவர் சவாலாவே வந்து எடுத்திருக்காரு. சரியா? ஹசன் நஸ்ருல்லாவுக்கு விசுவாசமானவர்களாக இருந்த ஈரானிய மக்கள் வந்து ஒவ்வொருவரும் இந்த படையில் வந்து ஈரானுடைய படையில வந்து நீங்க வந்து சேரணும்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. உலக நாடுகள், அரபு நாடுகளுக்கு வந்து அழைப்பு கொடுத்திருக்காரு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து பிரிவினை பேசிக்கொண்டு இருதரப்பு பிரிவினை பேசிக்கிட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க கூடாது. நீங்க எல்லோரும் சேர்ந்து எங்களோடு கைகோர்த்து நின்றால் மட்டும்தான் இஸ்ரேலை அழித்து ஒழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எங்களோட நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது யார சொல்றாருன்னா சன்னி முஸ்லிம்ஸ் உங்களுடைய ஆட்களை வந்து சொல்றாங்க. அரபுலக நாடுகளை பார்த்து சொல்றாரு. எல்லா அரபுலக நாடுகளும் என்ன செய்யணும், முஸ்லிம் நாடுகளும் எங்கள் பக்கத்தில் நிற்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து ரொம்ப அழுத்தமா வந்து அந்த செய்தியை வந்து பதிவு செய்யறார். இஸ்ரேலுடைய ஒரு ஒரு மிசைலாவது எங்கேயாவது இங்க வந்து ஈரான்ல வந்து தாக்குதல் இஸ்ரேல் நடத்துமானால், சரியா, இஸ்ரேல் இருக்கும் தடம் இல்லாத அளவுக்கு அழித்து விடுவோம் அப்படின்ட்டு வந்து அவர் மிகப்பெரிய அளவுல வந்து எச்சரிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஆகையினால வந்து இஸ்ரேல் வந்து ஆஹ் பதிலடி கொடுப்பதற்கு ஈரானுக்கு த பதிலடி கொடுப்பதற்கு ஆயத்தமாகிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அவங்க இப்போ லெபனான் பக்கம், ஹிஸ்புல்லா பக்கம் வந்து திரும்ப அடிச்சு வேகமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. காசால வந்து மிகப்பெரிய சண்டைய போர் வந்து உக்கிரமா நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னும் வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களை இஸ்ரேல் வந்து அழித்து ஒழித்து இருக்கிறது. அதுல வந்து அந்த மூவாயிரத்தி நானூறு குடும்பங்கள்ல சொச்சம் வந்து மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஆள் யாருன்னா ஒரு ஆள் ரெண்டு பேர் தான். அந்த அளவுக்கு தான் வந்து இஸ்ரேல் வந்து மிக கடுமையான குழந்தைகள் முதற்கொண்டு பச்சிளம் குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் முதற்கொண்டு விட்டு வைக்காமல் வந்து கொலை செய்யக்கூடிய கொடூர நாசகார இஸ்ரேலை வந்து உலக நாடுகள் அனைத்தும் கண்டிக்கிறது. இஸ்ரேலுடைய குடிமக்களும் கண்டிக்கிறாங்க. இஸ்ரேல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஈரான்ல வந்து பொதுமக்கள் வந்து இராணுவத்தை வந்து சேரக்கூடிய நிலையில இருக்காங்க. இஸ்ரேல்ல வந்து குடிமக்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிலையில இருக்காங்க. ஈரா இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய அளவுல தான் அங்க இஸ்ரேலுடைய நிலைமை இருக்கு. நாங்க ஃபிளைட்டை ஓட்ட மாட்டோம், நாங்க பிளேயிங்ல எடுக்க மாட்டோம், தரைப்படைக்குள்ள போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு எதிராக ராணுவமே வந்து நிற்கக்கூடிய நிலையில வந்து அங்க கிட்டத்தட்ட வந்து சிக்கல்கள் வந்து உருவாகிட்டு இருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து கொடூரமான இந்த ராட்சச மனநிலையோடு நடந்து கொள்வது என்பது உலக நாடுகள் அனைத்தும் வந்து கண்டிக்கக்கூடியது. இதுல யாரெல்லாம் துணையா நிற்கிறது அப்படின்னா அமெரிக்கா, பிரான்ஸு, இங்கிலாந்து, யாரு இங்கிலாந்து, இது போன்ற ஸ்வீடன் போன்ற நாடுகள் தான் வந்து என்ன இஸ்ரேலுக்கு தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்படுகிறது.
இங்கிலாந்து இங்கிலாந்து
அதனால தான் வந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய அந்த பகுதிகளுக்கு போகக்கூடிய கப்பல்களை வந்து யார் ஏமன்லேருந்து ஹூதிகளை வந்து அதை தடுத்து நிறுத்தி அழிச்சிடுறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கப்பல்களை வந்து அடிச்சுட்டு பிளாஸ்ட் பண்றாங்கல்ல, அழிச்சிட்டு அந்த அழிக்கக்கூடியது நாங்கள் தான் அழிச்சோம் அப்படின்னு ஹூதிகள் சொன்னாங்கன்னா நம்ப மாட்டேங்கிறாங்களாம் உலக மக்கள். அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா கப்பலை வந்து அழிக்கும் போது வீடியோ ஷூட்டிங் எடுக்கிறாங்க. எப்படி வீடியோ ஷூட்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போட்டு காட்டி கப்பலை நாங்க தான் அழிச்சோம், இப்போவாவது நம்புங்கடா அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க வந்து சொல்ற சொல்லக்கூடிய அளவுல வந்து அவங்க நின்றுகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா கப்பலையும் இவங்க பிரான்ஸ் போன்ற இவங்களுடைய நாடுகளுடைய எந்த கப்பல் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்றது இது போன்ற இது நடந்துகிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லா லெபனான்ல வந்து தரைவழி தாக்குதல்ல இஸ்ரேல் வந்து இறங்கி போய் அடிச்சு நாங்க நிலத்தை மீட்டு எடுக்க போறோம், அப்படியே நிலத்தை வந்து இப்ப இது பண்ண போறோம்ட்டு ஒண்ணுமே அங்க ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. அண்ணா ஹிஸ்புல்லா லெபனான் இடம் அந்த எல்லையிலேயே எல்லையை தா கூட வந்து அவர்கள் வந்து ஹிஸ்புல்லாக்குள்ள லெபனானுக்குள்ள போகவே கூட முடியல அவங்களால. அவங்க அங்கேயே அடிச்சு செத்து போயிட்டு இருக்காங்க. யாரு? இஸ்ரேல் ராணுவம். அந்த அளவுக்கு வந்து படுமோசமா இருக்கு. இப்போ இஸ்ரேல் ராணுவத்துடைய பிணங்களை தூக்கி கொண்டு இஸ்ரேலுக்குள் ஓடக்கூடிய அவல நிலை தான் அங்க இஸ்ரேல்ல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து லெபனானும் கடுமையான தாக்குதல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க தரவழி தாக்குதலுக்கு வரணும் அப்படிங்கறதாண்டா நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்பதானே வந்திருக்கீங்க வாங்கடா அப்படின்ற அளவுக்கு வந்து லெபனான் வந்து அடித்து கொண்டு இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இது மனித உயிர்களை பறிக்கக்கூடிய போர். இந்த போரினுடைய போக்கு வந்து நிறுத்தப்பட வேண்டும். உலகில் அமைதி திரும்ப வேண்டும். அனைத்திற்கும் பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள் மூலமாக தீர்வு காண முடியும். ஆனால் நெதன்யாகு வந்து இஸ்ரேல் வந்து அதை கேட்பதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் தான் தோண்டித்தனமாக மனித உயிர்களை அழித்து கொண்டிருப்பது என்பது இது இந்த இந்த நூற்றாண்டிற்கான சவாலாக இருக்கிறது. இஸ்ரேலை ஒழிக்காமல் உலகம் அமைதி திரும்பாது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த உலக மனிதர்களுக்கு அனைத்திற்கும் எதிரியாக, சரியா, இங்க விலைவாசி ஏறிச்சுன்னா கூடாயில் ரேட்டு எண்ணெய் வளத்தை தாக்குவாங்க அப்படின்ட்டு இஸ்ரேல் வந்து தரப்புல இருந்து அதிகாரிகள் அறிவிக்கிறாங்க. ஈரானுடைய எண்ணெய் வளத்தை தாக்குவோம் அப்படின்னு. எண்ணெய் வளங்கள் ஏதாவது ஒரு எண்ணெய் நாடுகளின் அரபு நாடுகளினுடைய எண்ணெய் வளம் தாக்கப்பட்டால் அது சுத்தி வளைச்சி உலக நாடுகள்ல எல்லா நாடுகள்லையும் விலைவாசி ஏறும். உலக நாடுகளுடைய விலைவாசி ஏறிச்சு அப்படின்னு சொன்னா பிரச்சனைகள் வந்து ஏழை மக்களுடைய பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும், விஸ்வரூபம் எடுக்கும். உலக மக்களுடைய மொத்த மொத்த எதிரியாக யார் இருக்கா? இஸ்ரேலா தான் இருக்கான். இஸ்ரேலை கட்டுப்படுத்தி அல்லது ஒழிக்கப்படாமல் உலகத்தில் அமைதி திரும்பாது, நிம்மதி கிடைக்காது என்கின்ற நிலை உருவாகி உள்ளது. ஆனால் இஸ்ரேலை உலக மக்கள் வன்மையாக கண்டிக்கணும். இது சார்பாக வந்து இன்னைக்கு வந்து ஒரு பேரணியா திருமுருகன் காந்தி மே பதினேழு இயக்கம் சொல்லு.
திருமுருகன் இஸ்ரேலின் இனப்படுகொலை எதிர்த்தும் லெபனான் லெபனான் காசா மீது நடக்கக்கூடிய போர்களை கண்டித்தும் மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தலைமையில் சென்னை சிந்தாரிப்பேட் பாலத்தில் தொடங்கி எக்மோர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் முடிவடைகிறது.
ம் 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 ம்
இந்த பேரணியில் சமுதாய தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கலந்து கொள்ள உள்ளனர்.
ம் ஆமாம், எல்லாரையும் அனுப்பி கொடுத்துருக்காங்க. இந்திய தௌஹீத் ஜமாத்துக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து யார் அபு ஃபைசல் வந்து அதில் பங்கேற்று பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கிறது.
அபு ஃபைசல்
எத்தனை மணிக்கு?
மாலை நான்கு மணி.
நாலு மணிக்கு. இன்னைக்கு நாலு மணிக்கு வந்து நடத்தப்படுகிறது. திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து இனப்படுகொலைக்கு எதிராகவும் மனித உரிமைகளுக்கு காக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் வந்து இந்த பேரணியை வந்து முன்வைத்து இருக்கிறார். இதற்கு வந்து எல்லா சமூக மக்களும், சரியா, மனித நேயம் கொண்டவர்கள், மனிதத்தை வந்து போற்றக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள், ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள், சிறுபான்மையினர்கள் அனைவரும் வந்து இந்த பேரணியில் வந்து கலந்து இதற்கான எதிர்ப்பினுடைய எதிர்ப்பை இந்திய அரசுக்கு வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான். சரியா? இந்திய அரசும் வந்து என்ன செய்யுது, இஸ்ரேலுக்கு ட்ரோன்களை அனுப்புறதும், இது உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் அனுப்புவதும் ஆட்களை வந்து இஸ்ரேலுக்கு வந்து அனுப்புறதும் வந்து செய்யக்கூடிய வேலைகள் இந்திய அரசும் செய்துகிட்டு இருக்கு. அதையும் வந்து இந்த பேரணியில் வந்து குறிப்பிட்டு பேசப்படுவார்கள், பேசுவார்கள். அதெல்லாம் இந்திய அரசு நிறுத்தி கொள்ள வேண்டும். அமைதி திரும்ப வேண்டுமானால் நிறுத்தி கொள்ள கொண்டால்தான் சரியா அது வந்து அமைதி திரும்பும். அமெரிக்கா இது போன்ற நாடுகளுடைய ஆதரவின் அடிப்படையில் தான் வந்து இஸ்ரேல் என்ன செய்கிறது, மிதமிஞ்சி வந்து தாக்குதல்கள் நடத்தக்கூடியதா இருக்கு. அமெரிக்காவுடைய ஆதரவு இல்லை அப்படின்னு சொன்னா அதோட அந்த அந்த நிமிஷம் அந்த போ முடிஞ்சிடும், போரே நின்றோம், அடுத்த நிமிஷம் நின்றோம். அமெரிக்காவுடைய இந்த இதுல தான் வந்து இன்னைக்கு இந்த இது நடந்துட்டு இருக்கு. உலகத்தினுடைய மக்களுடைய மிகப்பெரிய எதிரியாக அமெரிக்கா உருவாகிக்கிட்டு இருக்கோ, மனித வளத்திற்கு எதிராக உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆஸ்பத்திரியிலிருந்து நடிகர் ரஜினி அந்த அவர்கள் வீடு திரும்பினார். எல்லோருக்கும் வந்து அவர் நன்றி சொன்னார். யாரெல்லாம் எனக்காக வந்து
பிரார்த்தனை.
பிரார்த்தனை செய்தீர்களோ அவர்கள் எல்லோருக்கும் வந்து அவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் நன்றி சொன்னார். நடிகை சோனா வீட்டுக்குள் கத்தியுடன் புகுந்த மர்ம நபர் திருடுவதற்காக வந்திருக்கார். போதைப் பொருள் விற்றவர்களுக்கு மீது கடும் நடவடிக்கை ஹைகோர்ட் வலியுறுத்தல். சரியா, கஞ்சா கள்ளச்சாராயம் குண்டர் சட்டத்தில் எப்படி கைது செய்கிறோமோ அந்த மாதிரி வந்து போதைப் பொருள் விற்கக்கூடியவங்களுக்கும் வந்து குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படணும் அப்படின்ற அளவுக்கு ஹைகோர்ட் வந்து அறிவுறுத்தி இருக்கு. ஆமா, நீர்வளத்துறை சார்பில் எண்பத்தி மூணு கோடியில் பத்தொன்பது திட்டப்பணிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
இலங்கை சிறையில் இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த தமிழக மீனவர்கள் ஐம்பது பேர் விடுதலை.
ம் ம்
தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட கூல்லிப் மற்றும் குட்கா பொருட்களை விற்ற இருபதாயிரம் கடைகளுக்கு சீல்.
ம் ம்
சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல்.
ம்
குட்கா பொருட்களுக்கு நிரந்தர தடை விதிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தல்.
ம் ம் ம்
குட்டி திராவிட மாடலில் உருவாக்குகிறார், திமுகவை போல் இரட்டை வேடம் போடுகிறார் என நடிகர் விஜய்க்கு தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம்.
ம் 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 இவங்க விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி அந்த பக்கம் தள்ளிடுவாங்க போல. ஆமா, அது ஒரு அது ஒரு பாலிசி அது. சரி, ஒன்று இந்த பக்கம் வந்து இல்லை அப்படின்னா அந்த பக்கம் போயிரு, அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. விமர்சனம் பண்ணி திட்டி அவங்கள கடுப்பேற்றி வந்து என்ன செய்வாங்க, அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. கொஞ்சம் நஞ்சம் வந்து பிஜேபி மேலே ஒரு நல்ல மரியாதையோட நல்ல ஒரு இது இணக்கமாக இருக்கலாம் அப்படின்ற நினப்பு கூட இருந்தால் கூட விஜய்க்கு இப்படி பேசி பேசி மொத்தமாக அறுத்து விட்டுருவாங்க. சரி, அதை வரவேற்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெரினா கடற்கரையில் நாளை விமான சாகசம், அதான் முன்னாடி சொல்லியிருந்தோம்ல, அந்த விமான சாகசம் தான் நடக்க போகுது.
வேற ஏதாவது செய்திகள் இருக்கா? நம்ம பவன் கல்யாண் வந்து உதயநிதியை வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, சனாதனத்தினுடைய இதை வந்து அழிக்கக்கூடியவர்கள் அழிக்கக்கூடியவர்கள் நினைக்கிறாங்களே, அழிக்கணும்னு பார்க்குறாங்களே, அவங்க தான் அழிஞ்சு போயிருக்காங்க. நான் வந்து இந்த பாலாஜியினுடைய மண்ணிலிருந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு பவன் கல்யாண்லாம் பேசுனாங்க. பெருசாக வந்து சமூக வலைதளங்களெல்லாம் இதாயிடுச்சு. அது சம்மந்தமாக உதயநிதிகிட்ட கேட்கும்போது உதயநிதி வந்து பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு.
Wait and see.
அதுக்கு என்ன அர்த்தம்? யார் அழிஞ்சு போவாங்கிறது பாருங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். ரொம்ப ப பக்குவப்பட்ட இரு வார்த்தைகளில் சொல்லக்கூடிய பதிலாக அது வந்து இருந்தது. கிட்டத்தட்ட வந்து செய்திகள் எல்லாம் சுருக்கமாக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தோடு இந்த செய்தியை நிறைவடைகிறோம். நம்முடைய முகமது ஆரிஃப் அவர்களோடு லியாக்கத்.